ஹாய் சில்ட்ரன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி Sree Lalitha Kadhai Neram பகுதிக்கு போகலாமா? நாம் சேனல் நேம் தான் Sree Lalitha Kadhai Neram. இதில் moral stories, devotional stories, maths game, general knowledge points இதெல்லாம் மாறி மாறி வந்துட்டுருக்கோம். Ramayanam தொடரும் நம்ம பார்த்துட்ருக்கோம். எல்லாமே நீங்கள் ப்ளேலிஸ்ட்டில் போய் கோர்வையாக பார்த்துக்கலாம். போன பதிவில் ஒரு Maths game போட்டிருந்தேன், 3 கொஷின்ஸ் கேட்டிருந்தேன். அதனுடைய விடைகளை இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். அதாவது அந்த 3 கேள்விகள் என்னென்னா, முதல் கேள்வி என்னென்னா, வனஜா கிரிஜா 2 பேரும் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்க. அவங்கக்கிட்ட கொஞ்சம் ஸ்வீட்ஸும் இருந்தது. வனஜா கிட்ட கொஞ்சம் ஸ்வீட்ஸு, கிரிஜா கிட்ட கொஞ்சம் ஸ்வீட்ஸு. அப்போ கிரிஜா சொல்கிறா வனஜா கிட்ட, என்னென்னா, உங்ககிட்டேருந்து ஒரு ஸ்வீட்டு நீ எனக்கு கொடுத்தன்னா 2 பேருக்கும் சமமாக இருக்கும் ஸ்வீட்ஸு அப்படின்னு சொல்கிறா. உடனே வனஜாவுக்கு கோபம் வந்துருச்சு. நீ உங்ககிட்டேருந்து எனக்கு ஒரு ஸ்வீட்ஸ் கொடு, உங்ககிட்ட இருக்கிற மாதிரி எனக்கு டபுளாக என்கிட்ட ஸ்வீட்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்கிறா. அப்போ வனஜா கிட்ட இருந்த ஸ்வீட்டும் கிரிஜா கிட்ட இருந்த ஸ்வீட்டும் என்ன அப்படிங்கிறது முதல் கேள்வியாக இருந்தது. அதனுடைய விடை என்னென்னா, வனஜா கிட்ட இருந்த ஸ்வீட்ஸ் வந்து 7, கிரிஜா கிட்ட இருந்த ஸ்வீட்ஸ் 5. கிரிஜா சொன்னா இல்லையா, வனஜா கிட்டேருந்து நீ 1 என்கிட்ட கொடுத்தான்னா 2 பேருக்கும் சமமாக இருக்கும். அப்போது வனஜா கிட்ட இருந்த 7 ஸ்வீட்டில் இருந்து 1 கிரிஜா கிட்ட கொடுத்தா 2 பேருக்கும் 6 6 இருக்கும். உடனே வனஜா என்ன சொன்னால், உங்ககிட்டேருந்து நீ எனக்கு ஒரு ஸ்வீட் கொடுத்தா 2 பேருக்கும் டபுளாக இருக்குன்னு சொன்னா இல்லையா, கிரிஜா கிட்ட இருந்த 5 ஸ்வீட்டில் 1 வந்து வனஜா கிட்ட கொடுத்தான்னா அவளுக்கு 8, இவளுக்கு 4 இருக்கும். அப்போ டபுளாக இருந்திருக்கும் வனஜாவுக்கு இல்லைங்களா. இதுதான் முதல் கேள்வியோட ஆன்சர். இரண்டாவது கொஸ்டின் என்னென்னா, ஒரு வாழைப்பழ வியாபாரி இருந்தான். அவன் கடையில் கொஞ்சம் விற்பனை குறைவாக இருந்ததுனால கொஞ்சம் பழங்கள் அழுகி இருந்தது. அதனால் நல்ல பழங்களை அவன் கூறு போட்டு விற்க ஆரம்பித்தான். அவன் வந்து 5 5ஆக கூறு போட்டான் முதல்ல. அப்போ மீதி 2 பழங்கள் வந்தது. பிறகு 7 7ஆக கூறு வைத்தான். அதில் 4 பழங்கள் மீதி வந்தது. 9 9ஆக கூறு வச்சு பார்த்தா அப்போ 6 பழங்கள் மீதி வந்தது. அப்படியானா கடையில் இருந்த நல்ல பழங்கள் எத்தனை அப்படிங்கிறது இரண்டாவது கேள்வியாக இருந்தது. அதனுடைய விடை என்னன்னு பார்க்கலாம். அதாவது அவன் 5 5ஆக கூறு போட்டான் இல்லையா, அப்படி 5 5ஆக கூறு போடும்போது 62 கூறு போட்டிருப்பான். அதில் 110 பழங்கள் வந்திருக்கும், மீதி 2 பழங்கள் வந்திருக்கும். 7 7ஆக அவன் கூறு போடும்போது 44 கூறு போட்டிருந்திருப்பான். அப்போ 308 பழங்கள் போக மீதி 4 பழங்கள் இருந்திருக்கும். 9 9ஆக அவன் கூறு போடும்போது 34 கூறு போட்டிருந்திருப்பான். 306 பழங்கள் இருந்திருக்கும், மீதி 6 பழங்கள் இருந்திருக்கும். மொத்த நல்ல பழங்கள் அவன்கிட்ட இருந்த பழங்கள் 312. இதுதான் விடை. மூன்றாவது கொஸ்டின் என்னென்னா, ஒரு தங்கத்தட்டில், அதாவது 10, ஒரு பிளேட்டில் 10 தங்க காசுகள் இருக்குது. அதை ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று ஒன்றா வச்சு 10 பேருக்கு ஒவ்வொரு காசு தானம் கொடுக்க வேண்டியிருந்தது. அப்படி கொடுத்துக்கிட்டு அந்த பிளேட்லேயே ஒரு காசு இருக்கணும். அது எப்படி அப்படிங்கிறது மூன்றாவது கேள்வி. அது என்னென்னா, 10வது நம்பருக்கு நாம் அந்த தட்டோடையே அந்த காசை கொடுக்கணும். இதுதான் விடை. சரிங்களா? நம்முடைய சேனல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இனி ஒரு அடுத்த பதிவில் நம்ம பார்க்கலாம்.